வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு தமிழ் திரையுலகத்தை புரட்டி போட்டுக்கிட்டு இருக்கிற குட் பேட் அக்லி அப்படிங்கிற ஒரு படத்துல வந்து ஒரு சின்ன பிட் சாங் ஒன்று வந்து தமிழ்நாட்டையே கலக்கிட்டு இருக்கு. அது வேற ஒன்றும் இல்லைங்க, ஒத்த ரூபாய் தாரேன் உணப்பத்தட்டு தாரேன் அந்த பாட்டு தான். இந்த பாடலை பாடினது யாரு அப்படிங்கிறது பல பேருக்கு இன்னைக்கு வரைக்குமே தெரியாது. அந்த பாடலை பாடினது யாரு, அவங்க தனக்கான அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு எவ்வளவு பாடுபட்டாங்க அப்படிங்கிற எல்லாத்தையுமே வந்து இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க நண்பர்களே, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். தல அஜித் நடிச்சு இப்போ வெளியேறி இருக்கிற குட் பேட் அக்லி படத்துல ஒரு அழகான ஒரு பாடல் வந்து இன்னைக்கு பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்கு. அது வேற ஒன்றும் இல்லைங்க, ஒத்த ரூபாயும் தாரேன் அப்படிங்கிற ஒரு பாட்டு தான். இன்னைக்கே இவ்வளவு கொண்டாடுறாங்கன்னா 96களில் எப்படி கொண்டாடி இருப்பாங்க. அன்னைக்கு சூழ்நிலைக்கு தலையில செம்ப வச்சு ஆடாத சின்ன குழந்தைகளே கிடையாது அப்படிங்கிற அளவுக்கு அன்னைக்கு பிரம்மாண்டமா எல்லாராலும் ரசிக்கப்பட்டது. ஆனா அவ்வளவு ஒரு அழகான பாடலை பாடின பாடகி யார் அப்படிங்கிறது இன்றளவுமே பலருக்குமே வந்து தெரியாது. அந்த பாடலை பாடின பாடகி யாருன்னா அவங்க தான் தேவி. இவங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகளை சந்திச்சு தான் இவங்க வந்து சினிமா துறையில வந்து பாடல்களை வந்து நிறைய பாடிட்டு இருந்தாங்க. தன்னுடைய பெயருக்கான ஒரு அங்கீகாரம் வந்து இவங்களுக்கு கிடைக்காம இருந்துச்சு. அதை எப்படி அந்த பெயருக்கான அங்கீகாரம் அவங்க வாங்கினாங்க அப்படிங்கிறதையும் அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம். சார் நண்பர்களே, தேவி அவர்கள் 3 வயதிலிருந்தே பாட ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. முறையா சங்கீதம் வந்து கத்துக்கிட்டவங்க, கர்நாடக சங்கீதம் கத்துக்கிட்டவங்க. தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா 50க்கும் மேற்பட்ட பாடல்கள் வந்து பாடியிருக்காங்க. ஆனா இவர் தான் பாடியிருக்காரா அப்படிங்கிறது பல பேருக்கு தெரியாது. ஒரு சிலருக்கு வந்து இப்பதான் இவங்க முகத்தையும் நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தமிழில பார்த்ததுல தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இப்பதான் இவங்களை பத்தி நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறந்துடாம நம்ம கமெண்ட்ல வந்து பதிவு பண்ணுங்க. ஏன்னா மற்றவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த மாதிரி ரொம்ப அரிதா இருக்கிற பல பாடகிகள், நிறைய பிரபலமான பாடல்கள் பாடின பாடகிகளை பற்றி அடுத்தடுத்த தொகுப்புகளில் நம்ம வந்து தொடர்ந்து கொடுக்க போகிறோம். அதையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சார் நண்பர்களே, இப்போ தேவி அவர்கள் தந்தை பெயர் TV Gopalakrishnan. இவர் வந்து ஒரு டாக்டர், ஒரு இசை பள்ளி ஆசிரியர், இப்படி பன்முக திறமை கொண்டவர் அவர் தந்தை. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மேற்கிந்திய இசை, இந்துஸ்தானி, நாட்டுப்புற பாடல், செவ்வியல் இசை போன்ற எந்த ஒரு தரப்பு பாடல் கொடுத்தாலும் அழகாக பாடக்கூடிய ஒரு திறமையான ஒரு பாடகி. 1996ல இளையராஜா இசையில கஸ்தூரி ராஜா இயக்கத்துல வெளிவந்த படம் தான் நாட்டுப்புற பாட்டு. இந்த படத்துல மொத்தம் 6 பாடல்கள் இருக்கு. இந்த 6 பாடல்கள்ல 2 பாடல்களை வந்து சித்ரா பாடியிருக்காங்க. ஆதரிக்கும் தாயே, அப்புறமா நாட்டுப்புற பாட்டு ஒன்று நான் படிக்கிறேன் கேளு மச்சான், இந்த 2 பாட்டு மட்டும் சித்ரா அவர்கள் பாடியிருக்காங்க. மிச்ச 4 பாடல்களை வந்து தேவி அவர்கள் பாடியிருக்காங்க. எனக்குமே வந்து அந்த நேரத்துல கிழக்கால செவுத்து பக்கம் அப்படிங்கிற பாட்டு மட்டும்தான் இவங்க பாடியிருக்காங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஏன்னா அந்த கேசட்ல வந்து ஆல்பத்துல வந்து போட்டிருந்தாங்க. அப்பெல்லாம் வந்து கேசட்டு 60 கேசட் வரும், அந்த கேசட்ல வந்து போட்டிருந்தாங்க. அதில் நான் பார்த்திருக்கேன். அதனால அந்த ஒரு பாடல் மட்டும் தேவி அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா அதுல 4 பாடல் பாடியிருக்காங்கன்றது வந்து பிற்காலத்துல எனக்கு தெரிஞ்சு. அதுல இப்ப நீங்க எல்லாம் பயங்கரமா கொண்டாடிக்கிட்டு இருக்கிற அந்த ஒரு பாடல் ஒத்த ரூபாயும் தாரேன் அப்படிங்கிற இந்த பாடலை கேளுங்க.
ஒத்தரு வைந்தாரே ஒரு தட்டும் தாரேன்.
இந்த படத்துல 4 பாடல்கள் இவங்க பாடியிருந்ததா சொல்லியிருந்தேன். அதுல முதல் பாடல் ஒத்த ரூபாய் தாரேன், அந்த பாடல் நம்ம பார்த்தாச்சு. அதுக்கு அடுத்ததா இன்னும் பல பேர் ஜனரஞ்சகமா பஸ் ரூட்ல வந்து அதிகமா கேட்டு ரசிச்ச பாடல்கள்ல ஒண்ணு கிழக்கால செவுத்து பக்கம் அப்படிங்கிற இந்த பாடல்.
அடிகிழக்கால சவத்து பக்கம் கெவிழி
இந்த பாடலையும் அருண்மொழியும் தேவியும் தான் சேர்ந்து பாடியிருக்காங்க.
அந்த களத்தோரம் வேப்பங்கொப்புல குயிலு
நாட்டுப்புற பாட்டு இந்த படத்துல இருந்து தான் தேவி அப்படிங்கிற இந்த பெயர் வந்து இவருக்கு வந்து பாடகியா ஒரு அறிமுகமாகிறதுக்கு வந்து வாய்ப்பு கிடைச்சு. அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா சோபா அப்படிங்கிற ஒரு பெயர்ல தான் வந்து பாடிக்கிட்டு இருந்தாங்க. அவர் சில பாடல்கள் சோபா அப்படிங்கிற பெயர்லேயே வந்துச்சு, சில பாடல்கள் வேற வேற பெயர்கள்லேயே வந்துச்சு. பாடகிகளுக்கு அதிகமான பெயர் யாருக்கு இருக்குன்னு சொல்லி ஒரு போட்டி வச்சோம்னா இவங்க தான் வந்து முதல் இடத்துக்கு வருவாங்க. அந்த அளவுக்கு இவங்களுடைய பெயர்கள் வந்து மாத்தி மாத்தி பல இடங்கள்ல வந்து போடப்பட்டிருக்கு. அதுலயும் சில இடங்கள்ல மட்டும்தான் சோபா அப்படின்னு போடப்பட்டிருக்கு. அதற்கான காரணத்தையும் அடுத்தடுத்து நம்ம வந்து பார்க்கலாம். இவங்களுடைய பேர் வந்து சோபா அப்படிங்கிறதுல வந்து ஒரு சின்ன கன்ஃபியூஸ் இருக்கிறதுனால, ஏன்னா ஆல்ரெடி வந்து நடிகையும் இருக்காங்க, பாடகியும் இருக்காங்க, இருந்தாலும் இந்த பெயர் வேண்டாம், உன்னுடைய பெயரை வந்து ஸ்ரீதேவி தேவி அப்படின்னு சொல்லி ஏதாவது மாத்திக்கலாமா அப்படின்னு கேட்கும்போது தேவினே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த படத்துல ஆல்பத்துல இருந்து தான் தேவி அப்படிங்கிற பெயர் வந்து இடம்பெற ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு முன்னாடி எல்லாமே வந்து சோபா அப்படிங்கிற ஒரு பெயர்ல தான் வந்துருச்சு. கிழக்கால செவுத்து பக்கம் இந்த பாடல் தான் வந்து தேவி பாடின முதல் பாடல்.
காத்து வீசையிலும் வேர்த்து புட்டு
இந்த பாடலை முதல்ல வந்து ஜானகி வந்து ஒரு ட்ராக் பாடி வச்சிருந்ததாகவும், அதுக்கப்புறமா வந்து இவங்க பாடினதாகவும், இவங்க பாடின அந்த பாட்டு கஸ்தூரி ராஜாவுக்கு ரொம்ப பிடிச்சி போனதுனால இந்த பாட்டையை வச்சுக்கலாம்னு சொல்லி அவர் சொன்னதாகவும் ஒரு தகவல் இருக்கு.
மாமே வர வச்சொல்லி மனச சுத்துதடி.
இந்த பாடலை வந்து மிக அழகாக பாடினதுனால அடுத்த பாடலுக்கும் இவருக்கு வாய்ப்பு கிடைச்சு அப்படின்னு சொல்லி அவங்களே சொல்லியிருக்காங்க. மூன்றாவது பாடல் மனோ தேவி இணைந்து பாடின கொக்கி வச்சேன் கொக்கி வச்சேன் அப்படிங்கிற இந்த பாடல்.
கொக்கி வச்சேன் கொக்கி வச்சேன் கொக்கு புட்டிக்க அங்க சொக்கி வந்து.
கொக்கி வச்சேன் கொக்கி வச்சேன் இந்த பாடல் தான் தேவி பாடின இரண்டாவது பாடல். இதுக்கு அப்புறமா தான் ஒத்த ரூபாயும் தாரேன் அப்படிங்கிற மூணாவதா தான் இந்த பாடலை வந்து இவங்க பாடியிருக்காங்க. இந்த பாடலை பாடும்போது இளையராஜா ஸ்பாட்ல இல்லையா, அவர் எங்கேயோ வெளியில போயிட்டாராம். அவர் போனதுனால இவங்க பாடியிருக்காங்க. அவங்களே சொல்லியிருக்காங்க, ஒருவேளை இளையராஜா இருந்திருந்தா இந்த பாட்டை நான் பாடியிருக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களே ஒரு பதிவுல சொல்லியிருந்தாங்க. இந்த பாட்டு பாடும்போது ஒதுங்கி நில்லு மாமோய் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு வரி மட்டும் வரும். அதை ஒரு வித்தியாசமான ஸ்லாங்ல வந்து அவங்க சொல்லியிருப்பாங்க. அந்த உச்சரிப்பு ரொம்ப அழகா இருக்கும். இருந்தாலும் இது வந்து அவர் திட்டுவாரா அப்படின்னு சொல்லி வேற ஒரு வரிகள் போட்டும் அதை சொல்லி முடிச்சிருந்திருக்காங்க. ஆனா இந்த வரி தான் வந்து நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த பாட்டுல வச்சிருந்திருக்காங்க.
ஒத்துக்கிற மாட்டேன் நீ ஒதுங்கி நில்லு மாமோய்.
இதுக்கு அடுத்ததா இன்னொரு பாட்டு, அதாவது நாலாவதா ஒரு பாட்டு வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அந்த பாட்டு ரெக்கார்ட் பண்ணும்போது இளையராஜா இதை கேட்டாரா, கேட்டுட்டு ஓ இதெல்லாம் கூட நீ பண்ணுவியா அப்படின்னு சொல்லி அவர் கேட்டதா அவங்களே ஒரு பதிவுல சொல்லியிருக்காங்க. நாட்டுப்புற பாட்டு படத்துல நான்காவதா அருண்மொழி தேவி இணைந்து பாடின சட்டி பொட்டி அப்படிங்கிற இந்த பாடல்.
எழுந்தைய நாயக்க ஒரு நயா கொடுக்கவில்லை கேளுங்க.
நாட்டுப்புற பாட்டு படம் வந்து ரிலீஸ் ஆகி அந்த கேசட் எல்லாமே வந்து மக்கள்கிட்ட பரவலாக கிடைக்கும் போது தேவி அவர்கள் அந்த கேசட்டை வாங்கி பார்த்துருக்காங்க. அதில் இருக்கிற ஆல்பம்ல வந்து தன்னுடைய பெயர் தேவி அப்படின்னு சொல்லி இடம்பெற்றிருக்கும் போது அவங்க அளவில்லாத மகிழ்ச்சி அடைஞ்சதா அவங்களே வந்து ஒரு காணொலியில சொல்லியிருக்காங்க. ஏன் இதுக்கு முன்னாடி நிறைய பாடல்கள் பாடியிருக்காங்க, இந்த ஒரு படத்துல வந்த பாட்டுக்கு மட்டும் தேவி அப்படிங்கிற பேரை பார்த்து எதுக்காக இவங்க எவ்வளவு சந்தோஷப்படணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு ஒரு கேள்வி வரலாம். அதுக்கு பின்னால அவங்க கடந்து வந்த பல பாதைகள் இருக்கு, அதை எல்லாமே அடுத்தடுத்து பார்க்கலாம். தனியார் தொலைக்காட்சி ஒன்றுல 1996 அதாவது வந்து வருடங்கள்ல வர பாடல்கள் எல்லாமே வந்து எந்த பாடல் எந்தெந்த இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ரேட்டிங் போட்டுக்கிட்டே வருவாங்க. அந்த வருஷத்துல வந்து அதிகமான இடத்த பிடிச்சது எந்த படம் பார்த்தீங்கன்னா நாட்டுப்புற பாட்டு படத்துல வந்த பாடல்கள் தான். அதுல வந்து அதிகமாக பேசப்பட்ட பாட்டு இந்த ஒத்த ரூபாய் தாரேன் இந்த பாட்டு தான். ஆனா இந்த பாட்டு வந்து யார் பாடுனாங்க அப்படிங்கிறது வந்து வெளி உலகத்துக்கு யாருக்குமே தெரியாது. தேவி அப்படிங்கிற ஒரு பேர் வேணா தெரிஞ்சிருக்கலாமே தவிர அது யாருங்கிறது யாருக்குமே தெரியாது. இந்த பாடம் வந்து வெற்றி விழா கொண்டாடும் போது ஒரு மேடையில வந்து இந்த படத்தை பத்தின பெருமைகள் எல்லாத்தையுமே வந்து பேசுறாங்க. இந்த படத்துல வந்து பாடல்கள் பத்தி எல்லாருமே பேசுறாங்க. ஆனா இந்த பாடலை பாடின தேவியை பத்தி யாருமே வந்து பேசல. ஒரு நேரத்துல வந்து இளையராஜாவே எந்திரிச்சு பேசும்போது கூட படத்தினுடைய இசை அதனுடைய வெளியீடை பத்தி தான் அதிகமாக பேசியிருந்தார் தவிர தேவியை பத்தி அவர் பேசவே இல்லை. ஒருவேளை அவர் வந்து மறந்து கூட இருக்கலாம். ஏன்னா அவருக்கு இருக்கிற பிசியில வந்து இதை பேசியிருப்பாரா அப்படிங்கிறது வந்து நமக்குமே சந்தேகம் தான். ஆனா தேவி அவர்கள் வந்து இளையராஜா கூட அதை பத்தி பேசல அப்படின்னு சொல்லி ஒரு வருத்தம் தெரிவிச்சிருந்தாங்க ஒரு காணொலியில. இந்த படத்துல இவங்க பாடின அந்த 4 பாடல்களுமே வந்து ஜானகி தான் வாய்ஸை மாத்தி பாடியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பலரும் வந்து பேசியிருந்திருக்காங்க. இதுல வந்து தேவி தான் பாடினாங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. அப்ப கூட பாருங்க, அந்த கிரெடிட் கூட வந்து ஜானகி அம்மா அவங்களுக்கு தான் போயிருக்கு, இவங்க பேருக்கு வந்து கிடைக்கல. அப்புறமா சன் டிவில ப்ரோக்ராம் ப்ரொடியூசரா இருந்த ஹரிகரன் அவர்கள் வந்து இந்த பாட்டை கேட்டுட்டு இது ஜானகி கிடையாது, வேற யாரோ பாடியிருக்காங்க, அவங்க யார் என்னன்றதை தேடி கண்டுபிடிக்கணும்னு சொல்லி இவங்க பேரு இவங்களுடைய அட்ரஸ் எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சு நேரடியாக இவங்க வீட்டுக்கே போயிடுறாரு. அங்க போய் அவரே சொல்றாரு, இந்த பாடலை பாடுனது நீங்க தான் தெரியும், வெளி உலகத்துல எல்லாருமே வந்து ஜானகி தான் பாடியிருக்காங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க, நீங்க தான் பாடுனீங்க அப்படிங்கிறத வெளி உலகத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட ஒரு நேர்காணல் வந்து பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் இந்த பாடல்லாம் பாடுனது தேவி அப்படிங்கிறது வெளி உலகத்துக்கே தெரிய வந்துச்சு. இதுதான் வந்து இவங்களுடைய முதல் நேர்காணல். அதுக்கடுத்ததா தேவி அவர்கள் பாடின ஒரு பாடல் இருக்கு. இந்த பாடலெல்லாம் நாம 1998 மீண்டும் மீண்டும் கேட்டு திகட்டாம மறுபடியும் மறுபடியும் கேட்டு இன்று வரைக்கும் கேட்டு ரசித்து கொண்டிருக்கும் ஒரு பாடல், ஒரு அழகான மெலடி. இப்போ இந்த பாட்டை கேட்டீங்கன்னா மறுபடியும் நீங்க அந்த காலகட்டத்துக்கே போயிருவீங்க. அப்படி ஒரு அழகான பாடல். 1998 தாயின் மணிக்கொடி அப்படிங்கிற ஒரு படத்துக்காக வைரமுத்து வரிகள்ல கோபால் சர்மா மற்றும் தேவி இணைந்து பாடின இந்த ஒரு அழகான பாடல்.
நூறாண்டுக்கு ஒரு முறை பூக்கின்ற பூ
என்ன நண்பர்களே, இந்த பாட்டை கேட்டதுமே வந்து மெய் மறந்து அந்த 98 காலகட்டத்துக்கு நீங்க போயிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு அழகான ஒரு பாடல், அந்த நேரத்துல எல்லாருமே கொண்டாடிய ஒரு பாடல்.
உயிர் கொண்டு வாழும் நாள் வரை.
இந்த படத்திலிருந்து தான் இவங்களுக்கு Devi Neithiyar அப்படிங்கிற முழு பெயர் இடம்பெற்றது. அதுக்கு முன்னாடி வெறும் தேவி அப்படின்னு மட்டும் தான் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ போய் பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல வந்து Devi Neithiyar அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அதுக்கப்புறமா வந்து முழு பெயரை அவங்க வச்சுக்கிட்டாங்க. ஆரம்பத்தில் வந்து பாடகியா ஒரு அடையாள பெயராக இருந்தது தேவி அப்படிங்கிறது மட்டும்தான். டைட்டில் எல்லாத்துலேயுமே தேவி அப்படின்னு மட்டும்தான் வரும். இந்த படத்துக்கு அப்புறம் தான் வந்து Devi Neithiyar அப்படின்னு வந்துச்சு. இன்றளவும் இவருடைய பெயர் Devi Neithiyar அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது.
உறவுகள் வேண்டும் மன்னவா.
வித்யாசாகர் அவர்கள் இவங்களுக்கு எப்படி இப்படி ஒரு அழகான பாடலை பாடுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாரு அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உங்க எல்லாத்துக்கும் வரலாம். வித்யாசாகர் கிட்ட ஆர்கெஸ்ட்ரா இன்ஸ்ட்ருமெண்ட் ஆர்டிஸ்டா இருந்த ஒருத்தர் வந்து தேவி கிட்ட சொல்லியிருக்காரு, வித்யாசாகர்னு ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட நீங்க வாங்க, உங்களுடைய பாடல் திறமையை வந்து நீங்க காமிச்சீங்கன்னா அவர் வந்து தன்னுடைய படங்கள்ல வந்து வாய்ப்பை பயன்படுத்திக்குவாரு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போயிருக்காரு. இவங்க கூட்டு போனோடனே இவங்களுக்கு வந்து வாய்ஸ் டெஸ்ட் பண்ணியிருக்காரு வித்யாசாகர். அடுத்த நாளே இவங்களுக்கு வந்து பாடுறதுக்கு வாய்ப்பு கொடுத்துட்டாரு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து வாய்ஸ் அழகா இருந்திருக்கு. அப்படி கொடுக்கப்பட்ட வாய்ப்பு தான் மனோ தேவி இணைந்து பாடின 1996 வெளியேறின பிரியம் படத்துல ஆதாம் ஏவாள் அப்படிங்கிற இந்த ஒரு பாடல்.
ஆதாம் ஏவாள் மூட்டிய நெருப்பு.
வித்யாசாகர் அவர்கள் பிரியம் படத்துல தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து வாய்ப்பு கொடுத்தாரு. அதுக்கு அடுத்ததான் தான் தாய் மணிக்குடி படத்துல 100 ஆண்டுக்கு ஒரு முறை பூக்கின்ற பூவல்லவா அப்படிங்கிற ஒரு பாட்டுக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. அதே படத்துல இன்னொரு பாடலுமே பாடியிருக்காங்க. மனோதேவி இணைந்து பாடின அடி ராணி சுல்தானா அப்படிங்கிற இன்னொரு பாடலுமே அந்த படத்துல இருக்கு.
அடிராணி சுல்தானா.
அதுக்கடுத்ததா 1996 ஆர் வசந்தி தயாரிப்புல ஆர் ரகு இயக்கத்துல இளையராஜா இசையில் வெளிவந்த கட்ட பஞ்சாயத்து அப்படிங்கிற ஒரு படத்துக்காக காமகோடியன் வரிகள்ல அருண்மொழி தேவி இருவரும் இணைந்து பாடிய வேண்டினால் வேண்டுவரம் அப்படிங்கிற இந்த பாடலை கேளுங்க.
வேண்டினா வேண்டும் வரம் தருபவளே அம்மா அம்மா.
அடுத்ததா 1995 CH வேணு தயாரிப்புல கே பாக்யராஜ் இயக்கத்துல இளையராஜாவின் இசையில வந்த திரைப்படம் ஒரு ஊர்ல ஒரு ராஜகுமாரி. இந்த படத்துல வாலியின் வரிகளுக்கு அருண்மொழி தேவி இணைந்து பாடின வந்தால் வந்தால் ராஜகுமாரி அப்படிங்கிற இந்த பாடல்.
வந்தாள் வந்தாள் ராஜகுமாரி.
அடுத்ததா 1996 எம் கபர் தயாரிப்புல கோகுல கிருஷ்ணன் இயக்கத்துல இளையராஜாவின் இசையில் வெளிவந்த பூவரசன் திரைப்படத்துல வாலி அவர்கள் வரிகளுக்கு மலேசியா வாசுதேவன் தேவி அவர்கள் இணைந்து பாடின ஆரம்பம் நல்ல அப்படின்னு தொடங்குற இந்த ஒரு அழகான பாடல்.
ஆரம்பம் நல்லா இருக்கும் பாட்டு ஒண்ணு எடுத்து போடு.
அடுத்ததா 1998 we Natarajan தயாரிச்சு கஸ்தூரி ராஜா இயக்கத்துல தேவாவின் இசையில் வெளிவந்த படம் என்னாசை ராசாவே. இந்த படத்துல வந்து தேவி அவர்கள் 3 பாடல்கள் பாடியிருக்காங்க. கஸ்தூரி ராஜா வரிகளுக்கு மலேசியா வாசுதேவன் தேவி அவர்கள் இணைந்து பாடின மயங்காத மயங்காத அப்படிங்கிற இந்த ஒரு அழகான பாடல்.
மகராசா மகராசா எனக்கேத்த
இரண்டாவதா கஸ்தூரி ராஜா வரிகளுக்கு கிருஷ்ணராஜ் தேவி இருவரும் இணைந்து பாடின என்னடி கூட்டத்துல அப்படிங்கிற இந்த ஒரு அழகான பாடல்.
என்னாடி நீ கூட்டத்தில இவ்வளவு நேரமாக எண்ணி எண்ணி.
மூன்றாவதா கஸ்தூரி ராஜா வரிகள்ல கிருஷ்ணராஜ் தேவி இருவரும் இணைந்து பாடின கை பஞ்சார கூட அப்படிங்கிற இந்த ஒரு அழகான பாடல்.
ஏ பஞ்சார கூட கொண்டாடி மூட.
அடுத்ததா 1996 KC Sekar Babu அவருடைய தயாரிப்புல KR இயக்கத்துல இளையராஜாவின் இசையில் வெளிவந்த படம் இரட்டை ரோஜா. இந்த படத்துக்கான பாடலை பாடும்போது இளையராஜா தேவி கிட்ட கேட்டாராம், அடுத்தாத்து அம்புஜத்தை பார்த்தீங்களா அப்படிங்கிற ஒரு பழைய பாடல் இருக்கு, அந்த பாடலை கேட்டிருக்கியா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆமா கேட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னதுனால அதே மாதிரி தான் இந்த பாட்டு இருக்க போது அதே மாதிரி நீ இந்த பாட்டை பாடிரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த பாட்டை வந்து நீங்க முழுமையா கேட்டீங்கன்னா உங்களுக்கு விளக்கம் தெரியும். அந்த பாட்டு இந்த பாட்டும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியே இருக்கும். ரொம்ப ஒரு அழகான பாடல். வாலியின் வரிகள்ல மனோ தேவி இருவரும் இணைந்தே பாடியிருப்பாங்க அட என்ன சம்சாரம் அப்படிங்கிற இந்த ஒரு அழகான பாடலை.
மாமா ஏயா சம்சாரம் உனக்கு.
நண்பர்களே, தேவி அவர்கள் பாடின முதல் பாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1984 வெளிவந்த அம்பிகை நேரில் வந்தால் அப்படிங்கிற படம் தான். இந்த படத்துல தான் வந்து தேவி அவர்கள் முதல் முதலாக வந்து பாடல் பாடினாங்க. இந்த பாடல் பாடும்போதே சில சர்ச்சைகள் எழுந்துச்சு. அதாவது வந்து இவங்களை வந்து இளையராஜா தான் வந்து அறிமுகப்படுத்தினாரு. அந்த நேரத்தில் வந்து செய்தி ஊடகங்கள்ல இளையராஜா வந்து இவங்களை வந்து அறிமுகப்படுத்துறாரு, இந்த படத்துல இருந்து வர்றாங்க, இவங்களுக்கு வந்து பாடுறதுக்கு விருப்பமே இல்லை, விருப்பமே இல்லாம தான் வந்து ஒருத்தவங்க பாடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு அவதூறு அந்த நேரத்தில் வந்து பரப்பப்பட்டதா ஒரு காணொலியில வந்து தேவி அவர்களே வந்து சொல்லியிருக்காங்க. 1984 வெளிவந்த அம்பிகை நேரில் வந்தால் அப்படிங்கிற இந்த திரைப்படத்தை சித்ரா ராமு, அதாவது ஆரம்பத்தில் சித்ரா ராமு அப்படிங்கிறது வந்து அவருடைய பெயர், இப்போ வந்து அவருடைய பெயரை வந்து சித்ரா லட்சுமணன் அப்படின்னு சொல்லி மாத்திக்கிட்டாரு. அவருடைய தயாரிப்புல மணிவண்ணன் இயக்கத்துல இளையராஜாவின் இசையில வெளிவந்த படம் தான் அம்பிகை நேரில் வந்தால். இந்த படத்துக்காக பஞ்சு அருணாச்சலம் அவர்களுடைய வரியில எஸ்பிபியும் தேவியும் இணைந்து பாடின கல்யாண சேலை அப்படிங்கிற இந்த ஒரு பாடல். இந்த பாடல் தான் தேவியினுடைய முதல் பாடல்.
கல்யாண சேலை உனதாகும் நாளை.
அடுத்ததா 1999 கே பாலு தயாரிப்புல ஆர் சந்திரா இயக்கத்துல இளையராஜாவினுடைய இசையில வெளிவந்த படம் தான் சின்னத்துரை. இந்த படத்துல வந்து தேவி அவர்கள் 3 பாடல்கள் பாடியிருக்காங்க. பழனி பாரதி அவர்கள் வரிகள்ல கொலுசு கொஞ்சம் அப்படிங்கிற இந்த பாடலை உன்னிகிருஷ்ணனும் தேவியும் இணைந்து பாடியிருக்காங்க.
கொலுசு கொஞ்சம் பாதம் ஒரு புதிய ராகம்.
இரண்டாவதா அறிவுமதி வரிகள்ல மரகத குட்டி அப்படிங்கிற இந்த பாடலை எஸ்பிபியும் தேவியும் இணைந்து பாடியிருக்காங்க. இந்த பாடலை இப்ப கேளுங்க.
மரகத குட்டி மரகத குட்டி மான்குட்டி எங்கே?
மூன்றாவதா வாசன் வரிகள்ல பக்கத்தில் நீ இருந்தும் அப்படிங்கிற இந்த பாடலை எஸ்பிபியும் தேவியும் இணைந்து பாடியிருக்காங்க. இப்ப இந்த பாடலை கேளுங்க.
பக்கத்துல நீ இருந்தும் தூரம் அண்ணா நான் இருந்தேன்.
அடுத்ததா எஸ் மதி தயாரிப்புல கே ராஜரத்னம் இயக்கத்துல எஸ் டி சாந்தகுமார் இசையில வெளிவந்த படம் தான் பொட்டு அம்மன். இந்த படம் 2000 வெளிவந்துருந்துச்சு. இந்த படத்துல தெற்கு பக்கம் வசந்தமலா அப்படிங்கிற ஒரு பாடலை கிருஷ்ணராஜ், தேவி, கார்த்திகா மூவரும் சேர்ந்து இந்த பாட்டை பாடியிருந்தாங்க. உங்களுக்காக இந்த பாடல்.
தெற்கு பக்கம் வசந்த மலை மலைக்கு போற பாதை.
அடுத்ததா இதே 2000 RP Chowdhury அவர்கள் தயாரிப்புல எஸ் பாரதி கண்ணன் இயக்கத்துல இளையராஜாவின் இசையில வெளிவந்த படம் திருநெல்வேலி. இந்த படத்துல கவிஞர் மயில் அவர்களுடைய வரிகள்ல தேவி பாடின கட்டழகா பொட்டழகா அப்படிங்கிற இந்த ஒரு அழகான பாடல்.
பாண்டியரு வம்சமடா பாரிவள்ளல் அம்சமடா.
நண்பர்களே, தேவி அவர்கள் வந்து பாடல்கள் மட்டுமல்ல பல படங்கள்ல வந்து ஆர்ஆர் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது ரீ ரெக்கார்டிங் அப்படிங்கிறதுல வந்து நிறைய வந்து பணியாற்றியிருக்காங்க. அதுலேயும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா கடலோர கவிதைகள், வைதேகி காத்திருந்தால், சிந்து பைரவி ஆகிய படங்கள்லாம் வந்து இவங்க வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா சிந்து பைரவிலுமே ஒரு சின்ன ஒரு அழகான ஒரு பாடலும் பாடியிருப்பாங்க. இந்த படத்துல அவங்க பாடின உன் தயவில்லையா அப்படிங்கிற இந்த ஒரு அழகான பாடலை கேளுங்க.
உந்தயவில்லையா?
நண்பர்களே, தேவி அவர்கள் 1984 தமிழ் திரை உலகுக்கு வந்திருந்தாலும் 1996 வரைக்குமே வந்து அவங்களுக்கான பெயர் அங்கீகாரம் வந்து கிடைக்காமலே இருந்துச்சு. ஆரம்பத்தில் நம்ம சொன்ன மாதிரி வந்து அவங்க பல பாடல்கள் பாடியிருந்தாலும் அவங்களுடைய பேரை வந்து மாற்றி மாற்றி போட்டிருந்திருக்காங்க. இதுக்கு வந்து அவங்க பல காரணம் சொல்லியிருக்காங்க. ஒரு கட்டத்தில் வந்து தன்னுடைய பெயர் இடம்பெறவில்லை அப்படின்னு சொல்லி இளையராஜாட்ட கேட்டிருக்காங்க. இளையராஜா அவர்களே நீங்களே நேரடியாக போய் கேட்டுருங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா இவங்க போய் கேட்டிருக்காங்க. இந்த பாடலை வந்து நான் தான் பாடியிருக்கேன், ஆனால் என் பேர் வரல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்கே இருந்தவங்க எல்லாமே வந்து நீங்கள் பாடியிருந்தா உங்களுடைய பெயர் வராமல் எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்காங்க. இல்லைங்க, இந்த பாட்டை நான் தான் பாடியிருக்கேன் அப்படின்னு சொல்லி இவங்க புரிய வச்சிருக்காங்க. ஒருவேளை நீங்கள் பாடியிருந்து உங்கள் பேர் வரல அப்படின்னா ஒருவேளை நீங்கள் ராசி இல்லாத பாடகியாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி கேலி கிண்டலும் பண்ணி வந்து சிரிச்சிருக்காங்க. இது வந்து இவங்களுக்கு பெரும் மன உளைச்சலை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இதுக்கப்புறமா தான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி இளையராஜா கிட்ட சொல்லி இவங்களுடைய பெயர் மாற்றம் பண்ணி அடுத்தடுத்த படங்கள்ல வந்து இவங்களுடைய பெயர் வந்து முழுமையாக வர ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு முன்னாடி பல பெயர்கள்ல வந்திருக்கு. சோபா அப்படிங்கிற பெயரை தாண்டி பல பெயர்களை வந்து போட்டிருக்காங்க. சில நேரங்கள்ல என்ன பண்ணியிருக்காங்கன்னா இது வந்து அவங்களே வெளிப்படையாக சொல்லியிருக்காங்க, இவங்க பாடின பாட்டை வேற பாடகி பாடினதா வந்து பெயர்களும் அந்த இடங்கள்ல போட்டிருக்காங்க. இது வந்து அவங்களுக்கு இதை எப்படி கொண்டு போய் கேட்கறது, யார்கிட்ட கேட்கறது அப்படிங்கிற தகவல்கள் எதுவுமே தெரியாதனால இவங்க அப்படியே விட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்லியிருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா சில காலங்கள் வந்து பாடாமலே இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா தான் வந்து இளையராஜா அவர்கள் 96 நாட்டுப்புற பாட்டுக்கு வந்து ரீ என்ட்ரியா வந்து இவங்களை கூப்பிட்டு பாட வச்சிருக்காரு. இது வந்து இவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. இதுக்கப்புறம் தான் வந்து தேவி அப்படிங்கிற பெயரும் வந்து இவங்களுக்கு கிடைச்சிருக்கு. இதையும் தாண்டி சினி ஃபீல்டில் வந்து இவங்களை வந்து ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்தியிருக்காங்க. அதாவது என்னன்னா, இவங்க வந்து ஒரு செய்தி ஊடகத்துக்கு, அதாவது தனியார் செய்தி ஊடகத்துக்கு அவங்க வந்து ஒரு பேரை மட்டும் குறிப்பிட்டாங்க. டெய்லி அப்படிங்கிற ஒரு பேரை மட்டும் தான் சொன்னாங்க. மற்றபடி வந்து அடுத்த பேரை வந்து அவங்க சொல்லலை. அந்த ஊடகத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை பக்கத்தில் வந்து ஒரு ஆர்டிக்கலாக போட்டிருந்தாங்களாம். அதுலேயே வந்து அந்த பத்திரிகை அந்த ஆர்டிக்கல் போட்டவர் வந்து கேள்வி கேட்ட மாதிரியும் தேவி அவர்கள் வந்து பதில் சொன்ன மாதிரி வந்து இவங்க அந்த ஒரு அரை பக்கத்துக்கு வந்து அந்த நியூஸை வந்து போட்டிருந்திருக்காங்க. ஆமொத்தம் வந்து அவங்க தேவியை வந்து சந்திக்கவும் இல்லையா, அவங்க வந்து எந்த ஒரு பேட்டியும் எடுக்கலையா. இதைத்தான் வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. அந்த பேட்டியில் வந்து அவங்க என்ன சொல்லியிருந்ததா வந்து அதில் குறிப்பிடப்பட்டிருந்துச்சுன்னா, சினிமாவில் வந்து ஒரு பெரிய விஷயமே இல்லை, சினிமாவில் பாடுறதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமே இல்லை, கர்நாடிக் சங்கீதம் தான் ரொம்ப பெரிய விஷயம், நான் அது பாடுறதுக்கு தான் வந்திருக்கேன், இதெல்லாம் வந்து நான் பாட மாட்டேன், இதில் வந்து எனக்கு விருப்பமே இல்லை, என்னை வற்புறுத்தி தான் பாட வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இவங்க சொன்னதா அதில் வந்து ஒரு பொய்யான தகவல் பரப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்களே ஒரு காணொலியில் வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. அதுலேயே வந்து இளையராஜா கூட இவங்க இருக்கும்போது கூட இருங்க, இளையராஜா கூட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறோம்னு சொல்லி தான் வந்து ஃபோட்டோ எடுத்தாங்களா. அந்த ஃபோட்டோவை தான் வந்து இதில் யூஸ் பண்ணி இந்த ஆர்டிக்கலை வந்து இவங்க போட்டிருக்காங்க. அதையும் தாண்டி வந்து இவங்க நிறைய சம்பளம் கேட்பாங்க அப்படி இப்படின்னு சொல்லி முன்னுக்கு பின்னா பல செய்திகளை வந்து பரப்பி விட்டுருந்துருக்காங்க. அதனாலே வந்து இவங்களுடைய சினிமா வாழ்க்கை வந்து பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கு.
இதுல இவங்க போராடி வாங்கின ஒரு விஷயம் அப்படின்னா அவங்களுடைய அடையாளம், அவங்களுடைய பெயருக்காகத்தான் அவங்க போராடி இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 வருஷமா ஒரு 50 பாடல்கள் வரைக்கும் பாடியிருக்காங்க. 50 பாடல்களுக்குமே அவங்களுக்கு வந்து எந்த ஒரு அங்கீகாரமே கிடைக்கல. யார் பாடினாங்க அப்படிங்கிறது கூட தெரியாத அளவுக்கு இருந்திருக்கு. சன் டிவியில ஹரிகரன் அவர்களுடைய முயற்சிக்கு அப்புறம் தான் வந்து இவங்களுடைய முகமே வந்து வெளியில தெரிய ஆரம்பிச்சிருக்கு. சார் நண்பர்களே, தேவியை பத்தி இதுக்கு முன்னாடி தெரியாது, இப்பதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு நீங்க வந்து நினைச்சீங்கன்னா அது சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி இன்னும் பல சினிமா சம்பந்தப்பட்ட அரிய தகவல்களை அடுத்தடுத்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். நன்றி நண்பர்களே, மீண்டும் இது மாதிரியான ஒரு சினிமா செய்தியோட உங்களை நான் சந்திக்கிறேன். இசையோடு இணைந்திருப்போம். வாழ்க வளமுடன்.